தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தெரு தெருவா வீடு வீடா திமுக காரங்களாம் அலையிறாங்க. அலையிறவங்க ஒரு வார்த்தையை கேட்குறாங்க, எல்லா வீடுகளையும் போய் ஓடிபி இருக்கா, ஓடிபி வந்திருக்குன்னு சொல்லுங்க, ஓடிபி வந்திருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. மக்களும் எந்த அளவிற்கு வந்து அரசியல் அறிவற்று இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு அரசியல்வாதி வந்து வீட்டில் வந்து ஓடிபி கொடுன்னு கேட்டா கொடுக்குற அளவிற்கு என் மக்கள் எவ்வளவு வந்து அரசியலற்று இருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க? இந்த இந்த மாதிரியான விஷயங்களை யார் சரி பண்ணுவாங்கன்னா கடைசியில நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கொட்டு வச்சிருக்கு, இதற்கு தடை விதிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்க போய் வீடு வீடா போய் ஓடிபி கேட்டு வாங்குறது எப்படிப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறத மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் இதற்கு பதில் சொல்லணும்னு கேட்டிருக்கு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். முந்தையெல்லாம் வீடு வீடா வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க. இப்ப புதுசா வீடு வீடா வந்து ஓடிபி கேட்கிறாங்க. வேற யாரும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழக திருட்டு திருவாளர்கள், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற திருட்டு திராவிடர்கள், இவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. இதற்கு இன்னைக்கு நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான முறை சரியானது அல்ல, இதற்கு தேர்தல் ஆணையமும் மத்திய அரசு இதற்கு பதில் சொல்லணும். இதற்கு எப்படி நீங்க ஒப்புதல் கொடுத்தீங்களா, இந்த ஓடிபி பரிவர்த்தனை எப்படி நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. திருந்தாத திமுகங்க, இவங்க திருந்தவே மாட்டாங்க. ஏற்கனவே தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்துல இல்ல. எப்பயுமே திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சியை பிடித்து கொண்டிருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதற்கு அடுத்தாப்புல ரெண்டாயிரத்தி பதினாறுல மாறி ஆட்சி வரும் அப்படிங்கறதான் தொடர்ந்து நடந்த ஒரு நடைமுறையாகவே இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மீண்டும் அதிமுக வந்து ஆட்சியை பிடிக்குது. அப்ப தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத திமுக பாடம் கற்பிச்சிருக்கோம், பாடம் படிச்சிருந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு மக்கள் திரும்பவும் வாக்கு செலுத்தினாங்க. ஆனா திருந்தாத திமுக அப்படிங்கிறது இப்ப தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. தொடர்ந்து இவங்க அதிமுக மாதிரி ஆட்சியை பிடிப்பாங்கன்னா நிச்சயம் அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதான் தெரியுது. இப்ப ஓடிபி கேட்டு எல்லாரும் வீட்டுக்கும் போய் ஒரு ஓடிபி வந்திருக்கு சொல்லுங்க, உங்களுடைய அலைபேசி என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லார் வீடுகளையும் இந்த தரவுகளை வாங்குறாங்க. அதுல பல பேர் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் எதிர்த்து தர முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த பல பேர் கொடுக்கறது எதற்காக அப்படின்னா பயந்து போய் தாங்க.
ஏதாவது பண்ணிடுவாங்களோ, ஏதாவது அடிச்சு போடுவாங்களோ, நம்மளை வேற ஏதாவது ஒரு சிக்கல்ல கொண்டு விட்டுருவாங்களோ கேட்டா தராம இருந்தா அப்படின்னு ஏழை எளிய மக்கள், குறிப்பா படிக்காத பாமர மக்கள் இந்த பயத்துக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மக்களுக்கு என்னெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்னா, லீலாவதி ஞாபகத்துக்கு வருவாங்க, தா கிருஷ்ணன் ஞாபகத்துக்கு வருவாங்க, சிவகங்கை ரூசோ ஞாபகத்துக்கு வருவாரு, தினகரன் பத்திரிகை எரிக்கப்பட்டது ஞாபகத்துக்கு வரும், அஜித் குமார் கூட ஞாபகத்துக்கு வருவாரு. அஜித் குமார் மாதிரி லாக்அப்ல மர்டரான இன்னும் இருபத்தி ரெண்டு பேரு மக்களுக்கு ஞாபகம் வருவாங்க. இதெல்லாம் மதுரை மதுரையை சுத்தி உள்ளது நடந்ததை சொல்றேன். தமிழ்நாடு முழுக்க நீங்க எடுத்தீங்கன்னா இன்னும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பகுதியில் நடந்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நினைவுக்கு வரும்ல. அப்ப பயம், திமுக அப்படின்னா பயம், அச்சம். அந்த பதட்டத்துல அவன் கேட்கறத நாசமா போடான்னு கொடுத்து விட்டுறது, பேசாம என்ன வேணா செஞ்சு தொலைங்கடா அப்படின்னு கொடுத்து விட்டு போயிடுறது. ஆனா இவன் எல்லா வீட்டுக்கும் இந்த ஓடிபி வாங்க போறானா அப்படின்னா அது இந்த திருட்டு கும்பலுக்கு சரியா தெரியுங்க. யாரு கொடுப்பா, யாரு எதிர்ப்பா, யாரு கேள்வி கேட்பான்னு அவனுக்கு தெரியும். இப்ப என் தெருவுல பத்து வீடு, ஆறு வீட்டுக்கு வந்திருக்கிறான், நாலு வீட்டுக்கு வரல. ஏன்? அவனுக்கு தெரியும், இங்க போனா கேள்வி கேட்பான், இங்க போனா தரமாட்டான், இந்த வீட்டுக்கு போனா கதவையே திறக்க மாட்டான், எல்லாமே வச்சிருப்பாங்க. அந்த தெரு, ஒரு தெரு இருக்குன்னா அந்த தெருவுடைய ஜாதகத்தையே வச்சிருப்பான். இப்படி இந்த இந்த சிரிச்சுக்கிட்டே அப்படியே அந்த வந்திருக்கு பாருங்க, இந்த நம்பரான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா ஏதோ இலவசம் கொடுக்க போறாங்க போல. இவங்க சொல்றது அப்படிதான் சொல்றது. அதாவது இவன் சொல்றது என்ன சொல்றான், அரசு மானியமே அப்பதான் கிடைக்குங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க, அப்பதான் இலவசம் கிடைக்கும்னு பேசியிருக்கான். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பேசியிருக்காங்கன்னா, இதை வச்சுதான் நாங்க ஓட்டுக்கு காசு தர போறோம்னு பேசியிருக்கான். ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்கி அந்த நம்பரை எல்லாம் பார்த்து சரி பார்த்து எடுத்துட்டு போயிருக்கான். இவ்வளவு வேலையை செய்யற நீங்க நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தா எதுக்கே அதெல்லாம் கேட்கணும்? ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு, முடிஞ்சு போச்சு. இன்னும் ஆறு மாசம் எட்டு மாசம் தான், விடிஞ்சிருச்சா சொல்ல முடியுமா? ஆசிரியர்களுக்கு கேட்போமா? தற்காலிக பணி அமர்த்திருக்காங்களே ஆசிரியர்கள், அவங்ககிட்ட கேட்போமா விடிஞ்சிருச்சான்னு? செவிலியர்கள் போராடினாங்களே அவங்ககிட்ட கேட்போமா? போக்குவரத்து ஊழியர்கள் அவங்களுக்கான ஊதியத்தையும் அவங்களுக்கான ஓய்வூதியத்தையும் கொடுக்காம இருக்காங்களே அந்த மாதிரி போக்குவரத்து ஊழியர்கள்ட்ட கேட்போமா விடிஞ்சிருச்சான்னு? விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்களே அவங்க கிட்ட கேட்போமா விடிஞ்சிருச்சான்னு? மலைய மலையை அள்ளி வித்து, குவாரியா தின்னு, மணல் அள்ளி வித்து தின்னு, இதை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே இவங்களுக்கு ஓடிபி இல்லைங்க, ஓட்டு கூட இவன் கேட்கக்கூடாது. நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தவன்னா நீ ஓட்டு கூட கேட்கக்கூடாது. நான் நிக்கிறேன் ஓட்டு போடுன்னு கூட நீ கேட்கக்கூடாது. நீ நல்ல ஆட்சியை தான் கொடுத்திருக்கிற. ஏழாவது முறையா திமுக ஆட்சி அமைக்க வருது அப்படின்னா அவன் தானா வந்து போட்டிருக்கணும். நான்கரை ஆண்டுகளா உங்களுடைய ஆட்சியை பார்த்து நீங்க செஞ்சதை பார்த்து ஒருத்தன் அவனா போட்டிருக்கணும். இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இதுவரைக்கும் வராதவங்க இன்றைக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்க கூட ஓட்டு கேட்கலாம் உங்ககிட்ட. நாங்க வந்தா இதையெல்லாம் செய்வோம், இதுவரைக்கும் வராதவன் கேட்கலாம்.
நாங்கள் இருந்தப்ப எவ்வளவு நல்லா இருந்துச்சு, இப்ப எவ்வளவு கெட்டு போச்சுன்னு எதிர்கட்சியா இருக்கிறவன் கேட்கலாம். ஆனால் ஆளுகிற தரப்பு அதுவும் வெக்கமே இல்லாம ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கணும்னு கேட்க வர்ற நீ ஆளை நிப்பாட்டிட்டு பேசாமல் இருக்கணும். நீ நல்லது பண்ணியிருந்தா அப்ப என்ன அர்த்தம்? எப்படிரா ஏமாத்தி வாங்கலாம், எப்படிரா கொள்ளையடிச்சு வாங்கலாம், எப்படிரா காசு கொடுத்து வாங்கலாம், அதுக்கு எந்தெந்த யுக்தியெல்லாம் பண்ணலாம். இன்னைக்கு ஓடிபி கேட்டு வர்றானே, என்னைக்காவது உன் வீடு வீடா தேடி வந்து இந்த தெருவுல என்ன குறை, குடி தண்ணீர் நல்லா வருதா, பாதாள சாக்கடை நல்லபடியா போயிட்டு இருக்கா, குப்பையெல்லாம் ஒழுங்கா எடுக்கிறாங்களா கார்பரேஷன்ல, மாநகராட்சியில, இல்ல நகராட்சியில, இல்லைன்னா ஊராட்சியில, வேற என்ன உங்களுக்கு தொந்தரவு இருக்கு, இந்த ஆட்சியில நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு எவனாவது வந்து கேட்டிருக்கானா? உங்க குறைகளை சொல்லுங்க, நாங்க உடனே சிஎம் செல்லுக்கு போடுறோம், நாங்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு சொல்றோம், நாங்கள் சம்பந்தப்பட்ட இலாக்காவுக்கு நாங்களே போய் பேசுறோம், அதுக்கு ஒரு ஓடிபி வரும் கொடுங்க, சரியாயிடுச்சுன்னா ஓடிபி வரும் கொடுங்க என்னைக்காவது கேட்டிருப்பான்னா கேட்க மாட்டான். சரி, நீ ஓடிபி கேட்கறீல்ல, எங்க இந்த போராடின ஆசிரியர்கள்ட்ட போய் அம்மா இந்த ஓடிபி உங்களுக்கு வரும் கேட்டு பாருங்க, போய் கேட்டு பாருங்களேன். போராடக்கூடிய மக்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இன்னும் எண்ணற்றோர் மீனவர்கள், எல்லாத்திலும் போய் கேளுங்க. போராடுறவன்ட்ட, தண்ணிக்கு கஷ்டப்படுறானே அவன்கிட்ட போய் கேளுங்க, தெருவில் நின்று போராடுறானே அவன்கிட்ட கேளுங்க, எங்க போய் கேட்டு அவன்கிட்ட ஓடிபி கேட்டு வாங்கிருங்க பாப்போம். அப்ப எப்படியெல்லாம் ஏமாத்தலாம் மக்கள் எங்க தெரியுமா விழிப்புணர்வு அடையணும்? ஏன் கேட்கிற, எதுக்கு கேட்கிற, எங்க இருந்து வந்து கேட்கிற, என்னைக்காவது கேட்கிறோமா? பயம், அச்சம், உயிர் பயத்தை கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் திமுக காரன் அவன் என்ன செய்வான், அவன் அரசியலா எப்படி வந்திருக்கிறான் அப்படிங்கிற அவனுடைய வரலாறு. மக்களை அச்சப்படுத்தி பதட்டப்பட வைத்து, இதுதானே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடந்திருக்குது. இன்னைக்கு காவல்துறை சந்தியா சிரிக்கிறது தெரியலையா உங்களுக்கு? அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு வெக்கமே இல்லாம மறுபடியும் நாங்க ஏழாவது முறையா ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னா கேட்காம வா, சொன்ன சா செஞ்ச சாதனைகளை சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையை கையில வச்சுக்கோ, சொல்லு, ஒண்ணு ஒண்ணா வாசிச்சுக்கிட்டே வா, வாசிட்டு செஞ்சாச்சு செய்யல, செஞ்சாச்சு செய்யல, எங்க சொல்லிட்டே வா பாப்போம். செஞ்சியா செய்யலான்னு ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு எங்க வாக்கு கேளு பாப்போம். முடியாது. அப்ப என்ன, குறுக்கு வழியில வரணும். குறுக்கு வழியில வந்து எப்படியாவது திரும்ப ஒரு அஞ்சு வருஷம் ஊழல் பண்ணணும். இதுதானே, வேற எதற்கு இது நடக்கும்? நம்ம மக்களும் பயந்து போய், இல்லைன்னா பொருளாதாரமா எங்கிட்டாவது இவங்க ஏதோ ஒன்று கொடுக்குறான், வாங்கலைனாக்கா நாளைக்கு வைவான் திட்டுவான், அப்படி இல்லைன்னா இலவசம் தராம போயிடுவாங்க, இல்லைனாக்கா இன்னைக்கு நம்ம இந்த அலைபேசி நம்பர் இந்த ஓடிபி மட்டும் தரலைன்னா நாளைக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கும்போது நமக்கு கொடுக்காம போயிடுவாங்களோ, இப்படியெல்லாம் நினைச்சு ஒரு அஞ்சு வருஷத்தை இழந்து மீண்டும் மீண்டும் வறுமைக்குள்ளேயே போய் எந்த வளர்ச்சியுமே இல்லாத ஒரு அவலமான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத மக்கள் உணரணுங்க உணருங்க. தைரியமா கேளுங்க. ஓடிபி கேட்கிறேன்னா எதுக்குன்னு கேளுங்க. நான் தான் எல்லா அலைபேசிக்கும் அப்பப்பைக்கு வருது, எல்லா வங்கிகளும் இன்னைக்கு சொல்லுதே, யாருக்கும் உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுக்காதீங்க, யாரும் ஓடிபி கேட்டா கொடுக்காதீங்க. கேட்கிறாங்களே, சொல்றாங்களே. ஓடிபி என்னங்க? ஒன் டைம் பாஸ்வேர்டு, அதுவும் ஒரு பாஸ்வேர்டு தானே, எதுக்காக கொடுக்குறீங்க? அதை கொடுக்க கூடாது கொடுக்க கூடாதுன்னு பல விளம்பரங்கள் வருது, பல ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டுகள். சைபர் கிரைம்ல போய் பாத்தீங்கன்னா அத்தனை குற்றச்செயல்கள் இப்படி நடந்திருக்குது. வங்கியில இருந்தே பேசுறோம்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கே ஓடிபி கொடுக்காதுன்னு சொல்றப்ப ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திருட்டு திராவிட கும்பல் வந்து உங்க வீடு தேடி வந்து ஓடிபி கேக்குது, நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய மனமேல இருக்கும்னு யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியும் மக்கள் திருந்தலைன்னா அதுக்கு அதுக்கு வேற வழியே இல்லை. ஓடிபி நீ கேட்கக்கூடாது, தரக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் இதற்கு பதில் சொல்லணும்னு அவங்களையும் இந்த வழக்குக்குள்ள இழுத்திருக்கிறாங்க நீதிமன்றம். எது எப்படியோங்க, நீதிமன்றம் ஒரு உருப்படியான காரியத்தை பண்ணியிருக்கு. தயவு செய்துங்க, எந்த கட்சிக்காரன் வந்து கேட்டாலும் இந்த ஓடிபி என்ன கொடுக்காதீங்க. கட்சிக்காரன் கிடையாது, யாரு கேட்டாலும் உங்களுடைய ஓடிபி எண்ணை யாருக்கு தரணும் யாருக்கு தரக்கூடாது என்று அறிவாய்ந்து ஆய்ந்து முடிவெடுத்து அதுக்கப்புறம் கொடுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.